ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
தஞ்சாவூரைச் சேர்ந்த ஜெகப்பிரியன் ஐயா அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். வெற்றிவேல் ஐயா, நீங்க மேலே வாங்க. ஐயா, எல்லாருக்குமே இந்த முதல் மேடை அப்படிங்கிறதுனால முன்கூட்டியே நம்மளை அறிமுகப்படுத்த சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு மேடை பேச்சுக்கு அழகு அப்படிம்பாங்க. நாங்கள் அதை எதிர்பார்க்கறது இல்லை. நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக தலைப்புக்குள்ளே போடலாம். ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கு நன்றி சொல்லுங்க. ஒவ்வொருத்தரும் இதையே சொல்லிட்டு இருந்தோம்னா டைம் அதிகமாகிடும். நமக்கு கொடுத்த டைமு எல்லாமே கரெக்ட் பண்ணும். சரி, நன்றி. ராசிகளுக்கு பன்னெண்டு ராசிகளுக்கு ஐயா வந்து உபாசனை தெய்வங்கள் சொல்கிறாங்க, நோட் பண்ணிக்கோங்க.
எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எங்கள் ஊரில் இருந்தேன்னா ஞாயிற்றுக்கிழமை குரு உரையில் எங்கள் ஊரில் தென்குடி திட்டைன்னு ஒரு குரு பரிகாரஸ்தலம் இருக்குது. அங்கே பதினொன்று டு பன்னெண்டு மணி அங்கே இருப்பேன். அங்கே ஒரு குருவை தான் அன்றைக்கி பார்ப்பேன். ஆனால் இன்றைக்கி இந்த ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குருமார்களை பார்க்கக்கூடிய யோகத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்கான். அதனால் எல்லாத்துக்கும் முதற்கண் நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த ஐயா ராஜாசங்கருக்கு மிகப்பெரிய நன்றி. பொதுவாக இப்போ நம்மளை ஜோதிடம் பார்க்க வரவங்க ஒன்று கஷ்டத்தில் வருவாங்க, இல்லை நல்ல நாட்கள் நல்ல நாட்கள் குறிக்க வருவாங்க. அவங்களுக்கு நம்ம சில பரிகாரங்கள் சொல்லுவோம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் உபாசன தெய்வம்னு ஒன்று இருக்குது. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? உபாசன தெய்வன்றது ஆண்களுக்கு நல்லா நோட் பண்ணிங்க, ஆண்களுக்கு குருன்றதுலேருந்து பதினொன்றாம் இடம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு மிதுனத்தில் குரு இருக்குது, மேசத்துக்கு நான் சொல்கிற தெய்வத்தை நோட் பண்ணிக்கணும். பெண்களுக்கு குரு நின்றதுலேருந்து சாரி சுக்கிரன் நின்றதுலேருந்து பதினொன்றாம் இடம், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் நோட் பண்ணிங்க. ஆனால் அது வந்து குருவுக்கு பதினொன்றாம் இடம், சுக்கிரனுக்கு பதினொன்றாம் இடம் நோட் பண்ணிங்க. மேசத்துக்கு வந்து பழனி அடிவாரத்தில் உள்ள திரு ஆவினன்குடி குழந்தை வேலப்பர் மகாலட்சுமி தாயார். ரிஷபத்துக்கு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி பர்வதத்தம்மாள் தாயார். மிதுனத்துக்கு திருநெல்வேலியில் உள்ள திருநெல்வேலி கா திருநெல்வேலி நம்ம நெல்லையப்பர் நெல்லையப்பர் காந்திமதி தாயார். கடகத்துக்கு அரக்கோணம் பக்கத்தில் உள்ள நெமிலி தாயார் பாலசுந்தர அம்பிகை ஆலயம். சிம்மத்துக்கு மயிலாடுதுறை கொல்லுமாங்குடி ரூட்டில் உள்ள பேரளம் பக்கத்தில் திருமீயச்சூர் லலிதாம்பிகை ஆலயம். கன்னிக்கு கும்பகோணம் பக்கத்தில் உள்ள பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கை அம்மன் ஆலயம். துலாமுக்கு திருச்சி ஸ்ரீரங்கம் பக்கத்தில் உள்ள சிங்கப்பெருமாள் கோவில். விருச்சிகத்துக்கு கீழ்த்திருப்பதி அலமேல் மங்காபுரம், கீழ்த்தப்பி கீழ்த்திருப்பதியில் உள்ள அலமேல் மங்காபுரம். தனுசுக்கு தஞ்சை பெரிய கோவில் உள்ள வராகி அம்மன். கும்பத்துக்கு குற்றாலம் குற்றாலீஸ்வரன். மீனத்துக்கு மதுரை மீனாட்சி அம்மன். இந்த தெய்வங்களை நீங்கள் சொல்லி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ரேட். நான் நிறைய பேர் சொல்லியிருக்கேன், நானே அனுபவ ரீதியாக உணர்ந்தவன். இது வந்து உபாசன தெய்வம்னு சொல்லி நான் வந்து புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கல. எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்கள் சொல்லி கொடுத்தது, அதுலேருந்து எடுத்தால் அந்த கருத்தை சொல்லியிருக்கேன். நீங்கள் வர்ற ஒவ்வொருத்தருக்கும் சொல்லலாம். இந்த தெய்வங்கள் வந்து ஆணுக்கு குரு நின்ற இடத்துல பதினொன்றாம் இடம், பெண்ணுக்கு சுக்கிரன் நின்றது பதினொன்றாம் இடம். மேலும் எனது கன்னி பேச வாய்ப்பு கொடுத்த பேச வாய்ப்பு கொடுத்த ஐயா ராஜாசங்கர் அவர்களுக்கு நன்றியை கூறி மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் வணக்கம் சொல்லி நன்றி நன்றி வணக்கம்.